எல்லா போர்களும் ஆயுதங்களால் வென்றவை அல்ல, சில போர்கள் சுவையினால் வென்றவை. Alam Masala new launch, Keeranur dum biryani, multi sixty five masala, multi egg fish and mutton masala. Distributors Wonder K K C Foods six three seven four six nine four zero one three.
அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, ஈரானுடைய இந்த கடல் சார்ந்த ஒரு பயிற்சி என்பது இன்னைக்கு ஹர்முஸ் நீரிணையில நடக்க தயாரா இருக்கு இந்த வாரத்துல. சொல்லப்போனால் நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம், சீனா, ரஷ்யா, ஈரான் இந்த மூன்று நாடுகளும் சேர்ந்து ஒரு போர் பயிற்சி, போர் ஒத்திகை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஈடுபட்டிருந்தாங்க. இது கூட வடகொரியாவும் இணையக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இன்னைக்கு இருக்கு. அது இல்லாம சின்ன சின்ன பனிரெண்டு நாடுகள் இன்னைக்கு வந்து ஈரானோடு சேர்ந்து நாங்கள் இந்த பயிற்சியில் ஈடுபடுறோம்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியும் வெளியிட்டிருக்காங்க. அப்ப வரக்கூடிய வாரங்கள்ல ஒரு மிகப்பெரிய போர் ஒத்திகை, போர் பயிற்சி, ராணுவ பயிற்சியை வந்து சீனா, ரஷ்யா, வடகொரியா மற்றும் இன்னும் பன்னிரெண்டு நாடுகள் இந்த ஹர்முஸ் நீரிணையில வந்து எடுக்க தயாரா இருக்காங்க. ஹர்முஸ் நீரிணை ஏன் செலக்ட் பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, இதுதான் ஒரு பாதுகாப்பான நீரிணை. சொல்லப்போனால் ஈரானுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நீரிணை. நம்ம சொல்லக்கூடிய அந்த ஜிப்ரால்டர் கொஞ்சம் தூரத்துல இருக்கு. அதே மாதிரி பாபல் மந்தப் வந்து யம யமனுடைய ஹூதிக்கள் அந்த யமனுடைய பகுதியில வந்து பாபல் மந்தப் இருக்கு. ஸோ இந்த ஹர்முஸ் தான் ஒரு சரியான இடமா இருக்கும் போர் பயிற்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த நாடுகள்லாம் முடிவெடுத்திருக்காங்க. மறுபக்கம் ஈரானுடைய இந்த பொருளாதார வளர்ச்சி பத்தி இங்க நம்ம பேசியே தீரணும். ஈரான் இன்னைக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணுல நாற்பது சதவீதம் இராணுவ தளவாட உற்பத்தி பொருட்களை ஏற்றுமதி செஞ்சு உலகத்திலேயே ஒரு பதினாறாவது இடத்தை பிடிச்சு ஒரு மிகப்பெரிய சாதனையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு காலங்களில் நிகழ்த்தி இருக்கு. இருபத்தி மூணு டு இருபத்தி நாலுல கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் ஏற்றுமதி அதிகப்படுத்தி இருக்கு. ஸோ சொல்லப்போனால் நல்ல ஒரு ஏற்றுமதி நல்ல ஒரு நிலைக்கு வந்துட்டு இருக்கு. ஏன்னா நீங்க ரஷ்யா ஈரானுடைய உறவு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும். இடையில ரஷ்யாவுக்கு ஆயிரக்கணக்கான ஷாஹது ட்ரோன்கள் தேவைப்பட்டுச்சு. ஸோ ஈரான் இருக்கக்கூடிய தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்டு இந்த ஷாஹது ட்ரோன்கள் எல்லாமே யாருக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுச்சுன்னா ரஷ்யாவுக்கு. அதே மாதிரி ரஷ்யா உக்ரைன் போர்ல உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவுக்கு பல ஆயுதங்களை தயாரித்து ஈரான் வந்து கொடுத்துச்சு. ஸோ ஈரான் வந்து ஆயுதங்களை தயாரிக்கிறதுலையும் இராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்ததிலையும் இன்னைக்கு ஒரு நம்பர் ஒன் நாடாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால தனது பொருளாதாரத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறது. இதனால சின்ன சின்ன நாடுகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் இன்னைக்கு ஈரானுடைய கதவை தட்டிட்டு இருக்குது. எனக்கு ஒரு ராணுவ உதவி தேவை, ராணுவ மெட்டீரியல்லாம் மலிவான விலையில குறைந்த விலையில தேவை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரானை தட்டிட்டு இருக்குது. மறுபக்கம் மருத்துவ வளர்ச்சி, ஈரானுடைய மருத்துவ வளர்ச்சி நான் சொன்னேன், நாலு அணுமின் நிலையங்களை உருவாக்கி இருக்கு. கதிரியக்க சோதனை கருவிகளை பயன்படுத்தி பல்வேறு மருத்துவ சாதனங்களை உருவாக்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்குது. ஸ்பேஸுக்கு வந்து இன்னைக்கு வந்து செயற்கைக்கோளை தாட்டி இருக்குது. அதே மாதிரி அட்லாண்டிக்ல இருக்கக்கூடிய துருவங்கள் எல்லாமே, தென் துருவம் எல்லாமே எங்களுக்கு சொந்தமானது, எங்களுடைய விஞ்ஞானிகள் அங்கே ஆய்வு செய்வார்கள் என்ற அறிக்கை வெளியிட்டிருக்கு. ஸோ ஈரான் ஆகட்டும் ரஷ்யாவாகட்டும் நல்ல பாண்டிங்ல இருக்காங்க. சொல்லப்போனா இந்த ரஷ்யா வந்து மத்திய கிழக்குல எந்த அளவு பவர்ஃபுல்லா இன்னைக்கு மாறிட்டு இருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா, முன்னாடிலாம் வந்து ரஷ்யா ஈரானுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யும், ராணுவ உதவி. ஈரான் என்ன பண்ணும், ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளுக்கு அந்த உதவி செய்யும். ஏன் ஹமாஸுக்கு மட்டும் கொஞ்சம் செய்ய சிரமப்பட்டிருக்கு? ஏன்னா இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குல்ல, இந்த சிஸ்டம் வந்து ரஷ்யா வந்து ஈரானுக்கு கொடுத்துச்சு. ஈரான் என்ன பண்ணிச்சுன்னா சிரியா, லெபனான், இன்னும் வந்து ஹூதிகளுக்கான ஒரு சில முயற்சிகள் எல்லாமே எடுத்து கொடுத்துருச்சு. ஆனால் ஹமாஸுக்கு மட்டும் கொண்டு போய் சேர்க்கிறதுல தாமதமாயிருச்சு, இன்னும் சேர்க்கப்படலை. இந்த சுச்சுவேஷன்ல தான் இந்த ரஷ்யா நேரடியாக மத்திய கிழக்குல வந்து இன்னைக்கு இந்த மத்திய கிழக்கை பாதுகாக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு. என்ன செயல்பாடுன்னு கேட்டீங்கன்னா, சிரியாவில் இருக்கக்கூடிய இந்த இஸ்ரேல் பேஸ், இந்த பேஸை ஒட்டி வந்து இன்னைக்கு ரஷ்யா ஒரு பேஸை உருவாக்கியிருக்கு. உருவாக்கி அந்த பேஸ்ல இருந்து கொண்டிருக்கக்கூடிய வேலையில சிரியாவை நோக்கி இஸ்ரேலுடைய டெல்லவியிலிருந்து சில ராக்கெட்டுகள் வீசப்படுகின்றன. உடனடியாக அங்க இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்ன பண்ணியிருக்கு, அதெல்லாம் தடுத்து நிறுத்தியிருக்கு. குறிப்பான பத்து கைடட் பாம்ஸ், மூணு குரூஸ் மிசில் போன்ற விஷயங்கள் எல்லாமே இஸ்ரேல் தேவைப்பட்டிருக்குது. அந்த விஷயங்கள் எல்லாமே ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பயன்படுத்தி சிரியாவில் இன்னைக்கு ரஷ்யா தடுத்து நிறுத்தியிருக்கு. இது அதிகாரப்பூர்வமாக ரஷ்யாவுடைய பாதுகாப்பு அமைச்சகமே இன்னைக்கு வெளியிட்டிருக்கு. ஸோ மத்திய கிழக்குல தங்களது ராணுவ பேஸை ரஷ்யா நிறுவி மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய சிரியா, ஈராக், ஈரான் இந்த போன்ற பகுதிகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு இடத்துல இன்னைக்கு செயல்பட்டு இருக்குது. மறுபக்கம் ரஷ்யாவுடைய செயல் இன்னைக்கு பாராட்டத்தக்க வகையில காணப்படக்கூடிய செயல் என்னன்னா, சமீபமா ரஷ்யாவுடைய ஐஎல் நைன் சிக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு விமானம், அதுல ரஷ்யாவுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாமே இன்னைக்கு பிரேசிலுடைய வான்வழியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, சமீபமா பிரேசிலுடைய தலைவர் லூலு என்று சொல்லக்கூடிய நபர் என்ன பண்ணார்னா, இந்த இஸ்ரேலை கடுமையா சாடினாங்க சாடினாரு. ஹிட்லருக்கு சமம், ஹிட்லரை விட நீங்கள் வந்து இன அழிப்பை செஞ்சு கொண்டிருக்கிறீங்க என்ற வார்த்தையை வந்து இந்த பிரேசிலுடைய தலைவர் லூலு என்பவர் பயன்படுத்தினார். ஸோ இதற்காக பல்வேறு விதத்தில் இஸ்ரேல் கவுண்டர் கொடுத்துச்சு. எதிர் கவுண்டராக பிரேசில் உங்கள் கூட இருக்கக்கூடிய இராணுவ நடவடிக்கை ஒப்பந்தங்கள் மற்றும் பல்வேறு விஷயங்களை நாங்கள் ரத்து செய்கிறோம், நாங்கள் வந்து எங்களுடைய தூதர்களை திருப்பி பெற்று பெற்றுக்கொள்கிறோம், நாங்கள் டிப்ளமேட் உறவை வந்து ராஜாங்க ரீதியான உறவை முற்றிலுமாக துண்டிக்கின்றோம் என்று பிரேசில் பதிவு செஞ்சிச்சு. ஸோ பிரேசிலுக்கு சப்போர்ட்டாக நீங்கள் கொலம்பியாவும் வந்து நீங்கள் சொன்னது நூற்றுக்கு நூறு சரி சரிதான், ஹிட்லரை போல இவர்களும் இன அழிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஹிட்லர் வந்து எந்த அளவு வந்து ஒரு இன அழிப்பு செய்தாரோ அதை விட அதிகமாக செய்யறாங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து கொலம்பியாவுடைய தலைவர் சப்போர்ட் பண்றாரு. மறுபக்கம் வெனிசுலாவுடைய தலைவர் என்ன சொல்றாருன்னா, இவர்கள் ஹிட்லரின் மூலம் இன அழிப்புக்கான சமூகம் அவங்கள சொல்லிக்குவாங்க, ஆனா ஹிட்லரை விட டபுள் மடங்காக பலஸ்தீனில் கூடிய காசா மக்களை கொள்வார்கள் என்ற விஷயத்தையும் வெனிசுலாவுடைய தலைவர் பதிவு செய்கிறாரு. ஸோ இன்னைக்கு இந்த சம்பவம் நல்ல முறையில் நடைபெற்று நல்ல ஒரு முடிவை பிரேசில் எடுத்திருக்கனால பிரேசிலில் இருக்கக்கூடிய அந்த தலைவரை வந்து இன்னைக்கு ரஷ்யாவுடைய தலைவர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நிலை நிலைப்பாடும் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ மத்திய கிழக்குல ஒவ்வொரு நிலைப்பாடாக ஒவ்வொரு, அதாவது இஸ்ரேலை எதிர்க்கக்கூடிய ஒவ்வொரு நாடையும் அணிதிரட்டக்கூடிய வேலையை ஒரு பக்கம் ஈரான் செய்து கொண்டிருக்கிறது, மறுபக்கம் ரஷ்யா செய்து கொண்டிருக்கிறது. அப்ப இது ஒரு நல்ல முயற்சியாக இன்ஷா அல்லாஹ் காணப்படுது அப்படிங்கிறதா இந்த செய்தியின் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. மறுபக்கம் அமெரிக்காவுடைய டாலர் என்பது இன்னைக்கு உலக அளவில் பெருமளவில் வியாபாரத்திற்கு பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த டாலருடைய மதிப்பை வந்து நம்ம கூட இந்த சர்வதேச பங்குச்சந்தையில பார்த்துருப்பீங்க, டாலருடைய மதிப்பு இவ்வளோ, இந்திய ரூபாவுடைய மதிப்பு இவ்வளோன்னு சொல்லிட்டு டாலருடைய மதிப்பு கூட்டிகிட்டே போகும், ரூபாவுடைய மதிப்பு வந்து வீழ்ந்து கொண்டே இருக்கும். இதுதான் யதார்த்தம். எல்லா பங்குச்சந்தையுடைய நிலவரம் உலகளாவிய அளவில் இந்த டாலர் என்ற விஷயம் ரொம்ப டாமினேட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த டாலர் மதிப்புல வியாபாரம் செய்வதை நம்ம வந்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு பல நாடுகள் முயற்சி செஞ்சுட்டு இருந்துச்சு. அதோடைய முன்னெடுப்பாக இன்னைக்கு ரஷ்யாவும் சீனாவும் ஒரு முடிவு செஞ்சிருக்கு. இனிமேல் எங்களுடைய வர்த்தகத்துல டாலரை நாங்கள் பயன்படுத்த மாட்டோம், அதை தடை செய்கின்றோம் என்ற விஷயத்தை இன்னைக்கு சீனாவும் ரஷ்யாவும் வெளியிட்டிருக்கு. அதே மாதிரி எகிப்தும் அதே நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கு. இனிமேல் நாங்கள் டாலர்ல வந்து அமெரிக்கா கூட வியாபாரம் செய்ய மாட்டோம், நாங்கள் வேறு கரன்சி இருக்கும்ல அதன் வழியாக வியாபாரம் செய்வோம். உதாரணத்துக்கு யூரோ, அதே மாதிரி சைனாவுடைய யுவான், ரஷ்யாவுடைய ருபின், அதே மாதிரி துருக்கியுடைய லிரா, அதே மாதிரி இந்தியாவுடைய ரூபாய், அதே மாதிரி ஆப்பிரிக்க கண்ட்ரியுடைய பிராங்கி என்று சொல்லக்கூடிய இந்த நாணயங்கள், இந்த பொருளாதார அடிப்படை, இந்த பண அடிப்ப அடிப்படையில் வந்து வியாபாரம் செய்வோம், ஆனால் டாலர் அடிப்படையில் வியாபாரம் செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு எகிப்து தனது ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கு. ஆனால் இதுல என்ன சிக்கல் இருக்குன்னா, இவ்வளவு ஆண்டு காலமாக எகிப்து அமெரிக்காட்ட வாங்கின கடன்கள் எல்லாமே டாலர்ல தான் வாங்கியிருக்கு. திருப்பி அமெரிக்கா எங்களுக்கு டாலர்லயே ஒப்படைக்கணும்னு சொல்லுது. அப்ப டாலர்ல ஒப்படைக்கணும்னா அதோடைய விகிதம் என்பதும் பணத்துடைய மதிப்பு என்பதும் கூட காணப்படும். ஸோ அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு எகிப்து என்ன பண்ணிட்டு இருக்குது, அமெரிக்காட்ட சிக்கிட்டு இருக்குது. அமெரிக்கா இஸ்ரேல் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அடிபடியாக இருந்து கொண்டு, ரஃபாவில் இருந்து கொண்டு இந்த எல்லையை திறக்காமல் ஒரு நாடகம் ஆடிட்டு இருக்கு அப்படின்னா அதற்கு அடிப்படை காரணமே இந்த டாலர் மற்றும் எங்களுடைய கடன் பிரச்சனைனால தான். மறுபக்கம் ஜோர்டானுடைய தலைவர் இரண்டாம் அப்துல்லாவுக்கு எதிராக நீங்க மக்கள் எல்லாமே கிளர்ச்சி செய்து இரண்டாம் அப்துல்லா இஸ்ரேலுடைய கைகூலி உளவாளி, அவரை ஜோர்டானுடைய சிறையில தள்ளணும் சொல்லக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் ஏன் தெரியுமா? இன்னைக்கு ஜோர்டானுடைய பாதைகள் வழியாக காசா மக்கள் பசித்திருக்கிறார்கள், உணவில்லை, தண்ணீர் இல்லை, உயிர் போய் கொண்டிருக்குது. முஸ்லீம் இவனும் அவனும் முஸ்லீம், ஒரு முஸ்லீமுக்கு முஸ்லீம் சகோதரனாக உதவி செய்யணும். அதெல்லாம் மறந்துட்டு நேரடியாக தங்களது பாதை வழியாக உணவுப் பொருட்கள், காய்கறிகள் எல்லாத்தையும் இஸ்ரேலுக்கு நீங்க அனுப்பியிருக்கு. ஆதாரப்பூர்வமாக புகைப்படம் வந்திருக்குது. இஸ்ரேலுடைய ஒரு மார்க்கெட்ல ஜோர்டான் என்று பெயர் போட்ட தக்காளி கூடைகள் நிரம்பி வழிகின்றன. ஆனா காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் ஒருவேளை உணவு இல்லாமல் தண்ணீர் இல்லாமல் இறந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இவன் உண்மையான முஸ்லீமா, இவன் முனாஃபிக், இவன் நயவஞ்சகந்தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்வதை தாண்டி அங்க இருக்கக்கூடிய மக்களை கேள்வி கேட்கிறார்கள். அல்லாவிடம் பதில் சொல்ல வேண்டும். ஏ ராணுவ ஜோர்டான் ராணுவமே, நீங்கள் அல்லாவிடம் பதில் சொல்ல வேண்டும். நீங்கள் யாருக்காக போராடி கொண்டிருக்கிறீர்கள், யாருக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள்? நிச்சயமாக நீங்கள் இறைவனிடம் பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த மக்களை இன்னைக்கு ஜோர்டானுடைய ராணுவத்திற்கு எதிராகவும் ஜோர்டானுடைய தலைவர் இரண்டாம் அப்துல்லாவுக்கு எதிராகவும் இன்னைக்கு போராட்டங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அடுத்து ரஷ்யா ஈரானுடனான உறவு எந்த அளவு ஸ்ட்ராங்கா இருக்கு, அவர்கள் எந்த அளவு வந்து ஈரானை நேசிக்கிறாங்க ரஷ்யாங்கிறதுக்கு இந்த புகைப்படங்கள் உதாரணம். இந்த புகைப்படங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், ரஷ்யாவுடைய ராணுவ வீரர்கள் எல்லாமே ஈரானுடைய முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய கசம் சுலைமானி அவர்களுடைய மர்ஹூம் அவர்களுடைய புகைப்படத்தை வந்து டிஷர்ட்ல போட்டிருக்கிறாங்க, ஃபிளாக்ல பதிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு போர் சமயத்திலையும் இது போன்ற கொடிகளை வந்து அவங்க பிரதிபலிக்கிறாங்க. இதன் மூலம் ஈரானோடு நாங்கள் நெருக்கமான உறவுல இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை இவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மறுபக்கம் இன்னைக்கு இஸ்ரேலில் இருந்து ஒரு அபாயகரமான ஒரு செய்தி வந்திருக்கு. இஸ்ரேலுடைய ஒரு நகரமா இருக்கக்கூடிய ஹைஃபா என்று சொல்லக்கூடிய நகரம், இந்த நகரத்துடைய மேயர் இன்னைக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார். என்ன எச்சரிக்கைன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் ஹமாஸுடைய சுரங்கங்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டீங்களா? கிடையாது இல்ல. ஹமாஸுடைய சுரங்கங்கள் எல்லாமே ஆறுநூறு கிலோமீட்டர் நீளம் கொண்டது, சிலந்தி வலை போன்றது, ஸ்ப்ரிங்கு போல உள்ள இருக்கும், உள்ள போயிட்டா வெளியே எப்படி வருதுன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கீங்கல்ல. இன்னைக்கு அதை விட பெரிய ஆபத்து வந்திருக்கு. ஹிஸ்புல்லாக்குள்ள மிகப்பெரிய சுரங்கங்கள் இருக்குது. இந்த சுரங்கங்கள் எல்லாமே மிகப்பெரிய அச்சுறுத்தலாக காணப்படுகிறது. கார்மல் சுரங்கங்கள் என்று சொல்லக்கூடிய சுரங்கங்களை ஹிஸ்புல்லா இன்னைக்கு கட்டமைச்சு வச்சிருக்குது. இந்த சுரங்கங்களுக்குள்ள இஸ்ரேலுடைய படை சிக்கிச்சுன்னா ஒண்ணும் இல்லாம அழிஞ்சிரும். அதனால தயவு செஞ்சு ஹிஸ்புல்லா கூட போர் செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த ஹைஃபாவுடைய மேயரா இருக்கக்கூடிய நபர் வந்து இன்னைக்கு எச்சரிக்கை செஞ்சிருக்கிறாரு. ஒருவேளை நீங்க இதுல போர்ல ஈடுபட்டுட்டீங்கன்னா, சொல்றாரு பாருங்க துணை மேயர், இந்த போர்ல ஈடுபட்டீங்கன்னா ஹைஃபா குண்டு வெடிப்பு இஸ்ரேலை பதினைந்து ஆண்டுகள் பின்னுக்கு தள்ளிவிடும். ஹைஃபால குண்டுவெடிப்பு ஏற்பட்டுச்சுன்னா பதினஞ்சு ஆண்டுகள் இஸ்ரேலை ஒட்டுமொத்தமாக இந்த ஹைஃபா நகரத்தையும் பின்னுக்கு தள்ளிவிடும் என்ற ஒரு எச்சரிக்கையை இன்னைக்கு வந்து இந்த மேயர் கொடுக்குறாருன்னா ஹிஸ்புல்லாவுடைய டனல்கள் எல்லாமே எந்த அளவு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கூடுதலாக இங்க நம்ம பார்க்க கடமைப்பட்டிருக்கோம். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.